வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வைக்க போகிறது முருங்கைக்காய் குழம்பு எப்படி பொரித்து வைக்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இன்றைக்கி 3 முருங்கைக்காய் எடுத்து பாருங்கோ, கழுவிட்டு வட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை பொரித்து கொள்ள போகிறோம். இதை பொரிக்கிறதுக்கு முதலே நாங்கள் இதுக்கு தேவையான பழப்புளியை ஊற விட்டு கொள்ளுவோம். பழப்புளி நான் எடுத்த முருங்கைக்காய்க்கு பாருங்க, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவான பழப்புளி எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து ஊற விட்டு கொள்ளுவோம். இது ஊறட்டும். இந்த நேரத்தில் முருங்கைக்காயை பொரித்து கொள்ளுவோம். இப்போ இந்த சட்டியில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுருக்கிறேன். இது எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டது. இப்போ இதில் முருங்கைக்காயை போட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். ஒரே தடவையில் போட இயலாது, 2 தடவையாக போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ இது பொரிஞ்சு இப்படி ஒரு பொன்னிறமான ஒரு நிறத்துக்கு வந்துட்டுது. இப்போ எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்து கொள்ளுவோம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்படியே நான் எல்லா முருங்கைக்காயும் பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்போ எல்லா முருங்கைக்காயும் பொரிச்செடுத்துட்டு இப்போ சட்டியை வச்சு கறியை வச்சு கொள்ளுவோம். இந்த கறிக்கு இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் சேர்த்து தான் வச்சு கொள்ள போகிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் பாவிக்கிற எண்ணெய் எதுண்டாலும் வதக்கிறதுக்கு ஒரு 3 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. இதில் கால் தேக்கரண்டி கடுகு, அதோட அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி அளவான வெந்தயம், இதோட ஒரு கைப்பிடி அளவு உள்ளி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். உள்ளி உங்களுக்கு பிடிக்காட்டு தவிர்த்து கொள்ளுங்க. இதை சேர்த்துட்டு ஒருக்கா வதக்கி கொள்ளுவோம். உள்ளி வட்டி சேர்த்துருக்கிறேன், அதால் கெதியில் வதங்கிடும். இப்போ இதே நேரமே வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். உங்களோட சின்ன வெங்காயம் இருந்திருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்க, இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான கருவேப்பிலை, மற்றது நான் பச்சை மிளகாய் இந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி 2 சேர்த்துக்கொள்கிறேன். தூளும் சேர்த்துக்க போகிறோம், அதால் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு பொன்னிறமான நிறத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு விட்டு கொள்ளணும்.
இப்போ இது நல்லாவே வதங்கி வந்துட்டது பாருங்க, தெரியுது. நல்லா இப்படி வதங்கி இருக்கணும். இப்போ இந்த நேரம் இதுக்கு தேவையான ஒரு அரை தேக்கரண்டி அளவான மஞ்சள் தூள், கறிக்கு தேவையான அளவு உங்களுக்கு உப்பு தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இதோட கரைச்சி வச்சிருக்கிற அந்த ஊற விட்ட புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்வோம். இதோட தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தேங்காய் பால் ஒரு 2 கப் அளவான தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ கறிக்கு தேவையான மிளகாத்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 1.5 மேசக்கரண்டி அளவு கறி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நாங்கள் சேர்த்துட்டு கொதிக்க விட்டு கொள்ள போகிறோம். இப்போ கலக்கிட்டு இது கொதித்து வரட்டும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொதித்து வந்துட்டுது. இப்படி நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நாங்கள் இந்த பொரித்து வச்சுருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துக்கொள்ளணும். இப்போ முருங்கைக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் முருங்கைக்காய் பொரித்து வச்சுருக்கிறோம். அதால் நிறைய நேரம் நாங்கள் இந்த முருங்கைக்காயெல்லாம் அவிய விட தேவையில்லை. இதை சேர்த்துட்டு மூடியை போட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு கொள்ளுவோம். சேர்ந்து கொதித்து வத்தி வரட்டும். மூடியை போட்டு விட்டு கொள்ளணும். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, எனக்கு அளவாக வத்தி வந்துட்டு இடையில பார்த்தேன்னா உப்பு எல்லாம் பார்த்தேன்னா நல்லா அளவாக இருக்குது. காணாட்டு சேர்த்து கொள்ளலாம். இடையிலேயே பார்த்து பாருங்க, அளவு இப்படி ஒரு தன்மையில் தான் நான் அடுப்பை நிப்பாட்டி கொள்ள போகிறேன். இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கி கொள்கிறேன். பொரிச்சு வச்ச முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டுது. பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓகே, நீங்களும் செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.